அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது மூன்றே நாளில் நீங்கள் நினைக்கக்கூடிய நபரை வசியமாக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வசிய முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் மனசார விரும்பின நபர் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, உங்ககிட்ட அன்பாக பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க உங்களை வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, அப்படி இருந்துச்சுன்னா இந்த வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். பிரிந்து வாழும் கணவன் மனைவி இவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். ஆண்கள் தனக்கு பிடித்த பெண்ணை வசியமாக்குவதற்காக இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பெண்கள் தனக்கு பிடித்த ஆணை வசியமாக்குறதுக்காக இந்த முறையை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக இதை பயன்படுத்தினீங்க அப்படின்னா இதனுடைய பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால் நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த முறையை நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் தான் இதை நீங்கள் செய்யணும். அல்லது வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட இந்த முறையை நீங்கள் செய்ய தொடங்கலாம். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு 10 மணிக்கு மேலே தான் இந்த முறையை நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த முறையை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாது. இந்த வசிய முறைக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு வெற்றிலை தேவைப்படும். வெற்றிலையில் நகம் பட்டு கிழிஞ்சிருக்கக்கூடாது, கிழிந்த வெத்தலையாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி வெத்தலையில் அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பழுத்த, அதாவது எல்லோ கலரில் இருக்கக்கூடிய வெற்றிலை பயன்படுத்தக்கூடாது. நல்ல க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய வெற்றிலை தான் நீங்கள் இதில் பயன்படுத்தணும். வீட்டில் பூஜை அறை அல்லது தனி ரூமில் இருந்து இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் எடுக்கக்கூடிய வெற்றிலையை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு அதில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. 3 முறை அந்த தீபத்தில் காமிச்சு சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த நபருடைய ஃபோட்டோ, அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா மொபைலில் இருந்தாலும் ஓகே தான், அல்லது கையில் ஹார்ட் காப்பியாக இருக்குது அப்படின்னா அந்த ஃபோட்டோவையும் நீங்கள் உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நபருடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு கண்களை மூடிட்டு அந்த நபர் கூட இருந்த நல்ல எண்ணங்களை நீங்கள் நினச்சி பாருங்கள். அதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா வெற்றிலையில் சிவப்பு நிற பெண்ணுனால தான் நீங்கள் இதை எழுதணும். மார்க்கர் யூஸ் பண்ணிக்கோங்க. மார்க்கர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எழுதின லெட்டர்ஸ் அழியாது. இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் எழுதணும்.
ஓம் க்ளீம் காமதேவாய அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு சீக்கிரமே வா வா எனக்கு வசியமாகவே வசி வசி பட் பட் சுவாகா. இந்த மந்திரத்தை நீங்கள் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா கவுண்டிங் வந்து முக்கியம் கிடையாது. உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ மந்திரத்தை அவ்வளோ நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் வெற்றிலையில் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதிட்டு இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்தமான பசுனை அல்லது அத்தர் அல்லது புனுகு ஜவ்வாது அரகஜா இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள் இதில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எழுதின அந்த வெற்றிலைக்கு மேலே அந்த மந்திரத்துக்கு மேலே வந்து நல்லா தடவிடுங்க. தடவிட்டு இந்த வெற்றிலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பூல தட்டில் வச்சுட்டு இதை அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அடுத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் நீங்கள் இதை செய்கிறீங்கன்னா கவுண்டிங் இம்பார்ட்டன்ட் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ மந்திரம் அதிகமாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது உங்களுக்கு பவர் வந்து அதிகமாக இருக்கும். சீக்கிரமே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் செய்கிறீங்க அப்படின்னா மந்திரம் 108 முறை அல்லது 1008 முறை இந்த மாதிரி உருவேற்றணும். மந்திரத்தை வந்து மனசுக்குள்ளாடி தான் நீங்கள் சொல்லணும், வாய் விட்டு சொல்லக்கூடாது. மந்திரம் சொல்லும் போது ஒரு கிராம்பு எடுத்து உங்களுடைய வாயில் வலது பக்கம் ஓரமாக நீங்கள் வச்சுக்கோங்க, கடிக்கக்கூடாது. அதுக்கப்புறமா மந்திரம் சொல்லுங்கள். இது இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தியாகும். தொடர்ந்து இதை நீங்கள் 8 நாட்கள் செய்யணும். அதாவது முதல் நாள் நீங்கள் பயன்படுத்தின வெற்றிலை தான் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அப்படி நீங்கள் கண்டினியூவாக வந்து பயன்படுத்த போகிறீங்க. வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஆக ஆக வெத்தலை வந்து நல்லா வாடி போகும். நீங்கள் பயப்பட வேண்டாம். வெத்தலை நார்மலாக இந்த மாதிரி தான் ஆகும். 8 நாட்கள் தொடர்ந்து இதே வெற்றிலையை தான் நீங்கள் பயன்படுத்தணும். 8 நாட்களும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிச்சுட்டு 9வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வெற்றிலையை வந்து ஓடுற தண்ணியில் கொண்டு விட்டுருங்க. ஆறு, குளம், ஏரி, வாய்க்கால் இந்த மாதிரி ஓடுற நீர்நிலைகளில் வந்து நீங்கள் போட்டுறணும். திரும்பி பார்க்காம வந்துருங்க. நீங்கள் வெற்றிலை போட்டுட்டு வந்ததுக்கப்புறமா 3 நாளில் வந்து இது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 3லேருந்து குறைஞ்சபட்சம் 8 நாள் இதுக்குள்ளாடி வந்து இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். யாரை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபர் உங்களுக்கு மிக எளிமையாக வசியமாவாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.